அவரை ஏமாத்தி இருக்கின்றார்கள், அந்த வலையில விழ வைத்திருக்கின்றார்கள். அப்போ வந்துகிட்டு ஒட்டுமொத்தமா சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து தன்னை ஆளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது சரியில்லை, இனிமே இந்த மாதிரி பொசிஷன் அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய இடத்துல போய் இந்த மாதிரியான ஒரு நிலையில வந்து நடுநிலையாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் அறிவுஜீவிகளும் இவர்களுடைய அந்த ஆடுபுலி ஆட்டத்திற்கு பலியாகிவிடக் கூடாது என்பதை முதல்ல ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு அறிவுரையாக சொல்லி, நீங்களே அவங்க வெட்டி வைத்த குழியில வாலண்டரியா போய் விழுந்திருக்கீங்க அப்படின்றத அறிவுரையாக சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பேசும்பொழுதே ஆரம்பிக்கிறார், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. கேட்டதுக்கு Pandey பதில் என்ன, பீகார்ல இருந்து நாங்க இங்க வந்தோம், நாங்க என்ன செய்யறோம், பாண்டியன் ஏன் பேர் வச்சிங்க, பாண்டியன் மங்கள் பாண்டியன்றது பீகார்ல உள்ள ஒரு பேரு, அதை அவர் வந்து நாட்டுக்காக பாடுபட்டவர், அதனாலதான் அந்த பாண்டியவை நான் சேர்த்துக்கிட்டேன். அதுலயும் பொய். எப்படின்னு பாருங்க. அதாவது உண்மையான நிலை என்ன, நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன், நான் ஒரு பிராமணன், எங்க அப்பா வந்து பிராமணர், பீகார் பிராமணர். அவரு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து கோயில் அர்ச்சகரா மணி அடிக்க வந்தாரு. அவர் வந்து கோயில் அர்ச்சகரா இருந்தாரு. அப்ப நான் என்ன செஞ்சேன், நான் இங்க படிச்சு நான் வந்து இங்க Tamil கத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு போனா உங்க கழுத்தை நெரிக்க போறாங்க இல்லையே. ஆனா வந்து இவர் என்ன சொல்றாரு, அதை கூட மறைத்து கொண்டு இது எதுக்கு தெரியுமா, நாட்டுக்காக பாடுபட்டவருடைய Pandey என்பது வந்து அந்த மேல் ஜாதி பிராமணருடைய பேர்ல ஒண்ணு, அதனால அந்த பாண்டேவை சேர்த்துக்கிட்டேன்றதுதான் மேட்ரு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா அதுல கூட வந்துகிட்டு இவர் வந்து மேம்போக்கா வந்து பாலிசா சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா தம்பி ஹரிஹரன் வந்து வேற ஒரு கேள்வியை கேட்டாங்க அப்படின்னு தம்பி ஹரிஹரன் சொல்லிட்டு ஹரிஹரனுக்கு கொடுக்குறாரு பில்டப்பு.
ராஜபக்சே செய்தது வந்து நம்ம தந்தி தொலைக்காட்சி, ஆனா என்னுடைய தம்பி ஹரிஹரன் செய்தார் அதை.
சரி சரி, இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில
ஆமா.
ஹரிஹரன் யாரு? இவருக்கு தம்பி கிடையாது, பாண்டேவுக்கு அண்ணன் அவர். இந்த விஷ ஊசி ஏத்துறதுல இது போன்று வந்து அடுத்த ஆளுகளை திட்ட விட்டு யாரு வந்து அறிவு ஜீவிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்கின்றார்களோ, சங்பரிவாரத்துக்கு எதிராக பேசுகின்றார்களோ அந்த மாதிரியான ஆளுகளை நடுவுல உட்கார வச்சு ரவுண்டு கட்டி அடிக்க விட்டுட்டு இதுக்கு மேல நம்ம வந்து கொண்டு போக முடியல, வேணாம், இதை நம்ம நிப்பாட்டிக்கிறோம் என்று சொல்லி நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு விஷ ஊசி ஏற்றக்கூடியவர் அந்த ஹரிஹரன்றவர். அவர் இவருக்கு அண்ணன் அவர். சரியா? இதை நாம் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த மனுஷிய புத்திரன் ஒரு மனுஷனை போட்டு என்ன அடி அடிச்சீங்க?
Very very மிகவும் வருத்தமா இருக்கு.
இல்ல நீங்க சொல்ல முடிக்காதீங்க. ஒரு பேர் சொல்லுங்க. நான் பேசுறேனா நான் பேசுறேனா அப்ப நான் ஒரு எழுத்தாளர்ங்கிற முறையில என்னை கூப்பிடுறீங்க.
இல்ல இல்ல திருமணி, பத்திரம்
எழுத்தாளருடைய தரப்ப ஐயா இஸ்லாமியர் எங்க வந்தாரு?
மிகவும் எங்க
அப்ப எந்த அளவிற்கு இவர்கள் மதவெறியர்கள் என்பதை நீங்க ஒரு நிமிஷம் பாருங்க. எல்லா சொல்ல இதை பண்றாங்க. இவர்களை கருத்து சொல்றது நம்பிக்கை கிடையாது. வெறும் அடையாள அரசியல், வன்முறை அரசியல், வேற எதுவுமே கிடையாது.
பேசுவதா நான் பேசுவேன். இவர் வந்து பேசுவாதா நான் பேசுவேன். இவர் நீங்க என்ன கொல்லுவாரு இங்க கொல்லுவாரு சொன்னவங்க தான் நான்
அரசியல் அதாவது நிச்சயமா சொல்லுவீங்க, நிச்சயமா பண்ணுவீங்க. இந்த வன்முறை இங்கே பயன்படுத்தவங்க நாடு முழுக்க அதை பண்ணுவீங்க.
I am sorry, I have to end the show.
இந்த மாதிரி நபர்களை நீங்க விவாதத்துல ஏன் கூப்பிடுறீங்கன்னு எனக்கு புரியல. So, it is not your right.
My God, my God, இந்த தருணத்துல நிகழ்ச்சியை நிறைவு செய்தாக வேண்டும். மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், ரெஸ்டன்ட் இருக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகள், ரசக்குறைவான வார்த்தைகள் பொதுத்தளங்களையும் விவாதங்களையும் ஒரு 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 வருத்தம் மிகுந்த ஒரு அன்ஹெல்தியான ஒரு ட்ரெண்டுக்கு வித்திடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கும். நிகழ்ச்சியில பங்கு பெற்ற நால்வருக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நன்றி.
எந்த அளவிற்கென்றால் அவர் அவ்வளவு கேவலமாக பேசுகின்றார்கள். எல்லாத்தையும் வேடிக்கை உட்கார்ந்து பார்க்கிறாரு இந்த ஹரிஹரன்றவர். எல்லாத்தையும் பார்த்துட்டு அம்புட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் கேட்கிற மாதிரி தெரியல, இத்தோடு முடித்துக் கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வரம்பு மீறி பேசியவர்களை கண்டிக்க திராணி இல்லாம அப்படி தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடியது Pandey விட கூடுதல் விஷம் அப்படின்றதையும் மக்கள் விளங்கி கொள்ள வேண்டும். இது கூடுதல் தகவலாக இங்கே பதிவு செஞ்சுக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா கேட்கிறாரு, உங்களுக்கு முன்னோடி யார் இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறாரு சுபவீர பாண்டியன் அவர்கள். அதுக்கு சொல்றாரு, பெருமைக்காக சொல்லல, கர்வம் இல்லை, முன்னோடிலாம் யாரும் கிடையாது.
உங்களுக்கான முன்னோடியாக அப்படின்னு ஏதாவது சார்?
அதாவது இல்லைன்னு சொன்னா அது அகம்பாவமா மாறிடுமோ அச்சத்தோட நான் இல்லைன்னு தான் பதிவு பண்ண விரும்புறேன்.
ஏன்னா வந்து நான் எனக்குன்னு தனி ஒரு பாணியை நான் தயார் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றாரு. உண்மையிலே யாரை முன்னோடி சொன்னீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க நீங்க, அதனால நீங்க சொல்ல மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும். ஏன் முன்னோடி என்பது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த பயங்கரவாத கருத்துக்களை உள்ள புகுத்துறதுக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய ட்ரைனிங்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளிப்படுத்துனீங்கன்னு வைங்க, நீங்க கையங்களும் மாட்டிக்கிடுவீங்க. அதனால நீங்க முன்னோடி யாருன்னு சொல்ல மாட்டீங்க. அதனால எங்களுக்கு தெரியும். அப்படி சொன்னீங்கன்னா எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீங்களே சொன்ன மாதிரி ஆகி போயிடும். அதனால முன்னோடி யாருன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க, நாங்களும் கேட்கல போங்க. அது பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த கேள்வி கேட்கறதுக்கு உண்டான சூட்சுமத்தை எல்லாம் சொல்றாங்களாம். அதாவது வந்து நான் எந்த அளவுக்கு வந்து ஊடக அறத்தை வந்து நியாயமா வந்து பாதுகாக்கக்கூடியவன் தெரியுமா, நூறு விழுக்காடு கரெக்டா நீதி நேர்மையாளனா அவரு Pandey அவர்கள்.
அறம் சார்ந்துதான் உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய செயல்பாடும் இருக்குதான்னா நான் நெஞ்ச நிமித்தி நூறு விழுக்காடு சொல்வேன். என்னுடைய கேள்விகள் வந்து என்னுடைய செயல்பாடு என்னுடைய தொழில் தர்மம் வந்து நூறு சதவீதம் அறம் சார்ந்துதான் இருக்கு நான் சொல்ல முடியும்.
பாத்துக்கிறங்க, மக்கள் வந்து சிரிக்கக்கூடாது இதை கேட்டுவிட்டு. நான் வந்து எப்பயுமே வந்து ஊடக அறத்தை வந்து சரியாக நூறு விழுக்காடு பாதுகாக்கக்கூடியவன் அப்படின்றாரு. எந்த அளவுக்கு ஊடக அறத்தை நான் பாதுகாப்பேன் அப்படின்னா, திமுக காரர்கிட்ட வந்து நான் கேள்வி கேட்கறதா இருந்தா அதிமுகவா மாறிடுவாராம், அதிமுக ஆள்கிட்ட கேள்வி கேட்கறதா இருந்தா திமுகவாகவே மாறிடுவாராம்.
நீங்கள் வந்து திகாவா இருந்தால் நான் இந்து முன்னணியாக இருப்பேன், நான் வந்து அதிமுகவா இருந்தா நீங்க திமுக இருப்பீங்க. இப்படித்தான் வந்து நம்ம வந்து யார் வந்து எதிர் இருக்காங்களோ அவர்களுடைய எதிர்கட்சியினர் என்ன கேள்வி கேட்பாங்களோ அதை தான் நம்ம வந்து வச்சிருக்கிறோம். அதுதான் நம்முடைய பாணியா. அதோடைய நான் வந்து என்னோட சூட்சுமத்தை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சோ இதுதான் நம்முடைய பாணியாவே நம்ம வந்து தொடர்ந்து வச்சிருந்திருக்கிறோம்.
அதே மாதிரி வந்து கம்யூனிஸ்டை கேட்கறதா இருந்தா அவருக்கே ஆப்போசிட் பார்ட்டியா மாறிடுவாராம். அதே மாதிரி முஸ்லீம் இடத்துல கேட்கறதா இருந்தா சங் பரிவார ஆளா மாறிடுவாரு. ஆனா சங் பரிவாரர்கள்ட்ட கேட்கறப்ப மட்டும் இவர் சங் பரிவார உறுப்பினரா ஆயிடுவாரு. இதுதான் ஊடக அறத்தை பாதுகாக்கிறது.
எத்தனை ஆதாரங்களை காட்ட, எவ்வளவு பொய்ன்னு பாருங்க. ஊடக அறத்தை நான் பாதுகாக்கின்றேன் என்று சொல்கின்றாரே, இது எவ்வளவு பெரிய பொய். இதெல்லாம் வந்து சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து இதெல்லாம் ஊடக அறமாண்டு கடுமையா பிடித்திருக்கலாம், பிடிக்கல. ஏன் அப்படின்னா உட்கார்ந்துருக்க பொசிஷன் அங்கேயில இருக்கு, ஓடத்திலே வண்டி ஏறிடுச்சு. இப்ப வண்டி வந்து ஒன்றும் செய்ய முடியாது, எங்கிட்டு தான் ஸ்டேரிங்கை திருப்பினாலும் ஓடம் எங்கிட்டு போகுது அங்கிட்டு தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை என்ற ரீதியில இவர் என்ன செய்கின்றார், இதெல்லாம் கேட்க முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, இவர் வந்து ஆர்எஸ்எஸ் வெறியாளர் தான், இவர் ஊடக நெறியாளர் அல்ல, ஆர்எஸ்எஸ் வெறியாளர் தான் என்பதற்கு என்ன பிரதான கேள்வியாக வைக்க வேண்டுமோ அந்த கேள்வியை ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் வைக்கவில்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட போய் மாட்டினதுதான். பொசிஷன் வந்து அவருடைய கையில, பாண்டேவுடைய கையில. அங்கே போய் இந்த கேள்வி நான் கேட்க முடியுமா? இப்படி வந்து ராமகோபாலன் நீ எதிர்கேள்வி கேட்கலையே, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்க முடிந்தது. ஆனால் இவர் ஆர்எஸ்எஸ் வெறியாளர் தான் என்பதை நிரூபிக்கக்கூடிய விதத்துல நாம ஒரு ஆதாரத்தை அள்ளி போட்டோமே, அது குறித்து Pandey இதுவரைக்கும் வாய் திறந்தாரா? ஏதோ வந்து துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நின்ற மாதிரி ஒரு போட்டோ எடுத்ததுக்கு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு வந்து இல்லாத பொல்லாத காரணங்கள் எல்லாம் சொன்னாரு, அதையும் அடுத்து பேசுவோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி தினமலர்ல வெளியிட்ட Pandey அவர்களால் எழுதப்பட்ட ஒரு கட்டுரையை நாம் ஆதாரமாக காட்டி ஆர்எஸ்எஸ் வெறியாளர் தான், இவர் சங் பரிவார பயங்கரவாதி தான் என்று நாம் வந்து ஆதாரம் வைத்தோமே, அந்த ஆதாரத்திற்கு பதில் சொன்னாரா இதுவரைக்கும் அப்படின்றத மக்கள் சிந்திச்சு பாருங்க. என்ன அதுல கட்டுரையில் எழுதியிருந்தார் தெரியுமா? அந்த கட்டுரையில் எழுதப்பட்ட வாசகங்களை வாசிக்கிறேன். ஒட்டு மொத்தமாக உடம்பெல்லாம், உடம்புல ஓடக்கூடிய நாடி நரம்பெல்லாம் ஆர்எஸ்எஸ் வெறி ஊறி போன ஒரு நபரால தான் அப்படி ஒரு கட்டுரை எழுத முடியும். வாசிக்கிறேன் பாருங்க. தலைப்பு என்ன? ஆர்எஸ்எஸ் ஆதரவு இருந்தால் தீட்டுப்பட்டு விடுமா? கேள்வி. கேள்வி என்ன? ஆர்எஸ்எஸ் ஆதரவு இருந்தா தீட்டா? அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு ப சிதம்பரத்தை நோக்கி கேள்வி கேட்கிறார். பாபா ராம்தேவ் என்று ஒரு ஆள் உங்களுக்கு தெரியும், எல்லாம் லேகியம் விற்கிறன்ற பேர்ல ஊரெல்லாம் ஏமாத்தி அடுத்த லேகியத்து மேல லேபில ஒட்டி கருப்பு பணம் பல கோடி கணக்கான ரூபாய்களை கொள்ளையடிச்ச ஆள் அவர். அப்படிப்பட்ட ஆள் வந்து ஊழல் எதிர்ப்பு போராட்டம் நடத்தினார். அந்த ஊழல் எதிர்ப்பு போராட்டத்திற்கு பின்னணியில இருந்தது யாருன்னா ஆர் எஸ் எஸ் தூண்டுகோள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் வந்து தூர்தர்ஷனுக்கு அளித்த பேட்டியில சொல்றாருங்க. இது குறித்து தான் Pandey கேள்வி எழுப்புறாரு.
ஏன் பின்னணியில இருந்தா என்ன அப்படின்றாரு. பின்னணியில இருந்தால் என்ன, ஊழல், அதனால ஊழல் நீங்க செய்வீங்களான்னு கேள்வி கேட்கிறாரு. ஆனா ப சிதம்பரம் அப்படி கேட்கல. இவர் வந்து இப்படி வந்து தூண்டி விடப்படுகின்றார். ஆனால் இவர் போராட்டம் நடத்துறது சரி கிடையாது. நியாயவான்கள் கேட்கலாம், சரியான ஆட்கள் கேட்கலாம், தப்பு கிடையாது. பாபா ராம்தேவ் நடத்தலாமா, இதைத்தான் கேள்வியா கேட்டார். இது வந்து ஊழல்லே ஊறி திளைத்த பாபா ராம்தேவ் என்பவர் வந்து இவருக்கு பின்னாடி வந்து ஆர் எஸ் எஸ் இருந்து தூண்டி கொண்டு இருக்கிறதுன்னு கேள்வி கேட்டா ஏன் பாபா ராம்தேவ் நடத்தக்கூடாதோ என்று எதிர்கேள்வி கேட்கிறாரு. அப்ப இதுலயும் உண்மையை மறைச்சாரு Pandey. மறைச்சிட்டு கேட்கிறாரு பாருங்க, என்ன கேட்கிறாருன்னா, அப்படி என்ன பயங்கரவாத செயலில் ஆர் எஸ் எஸ் ஈடுபட்டுள்ளது கேள்வி. எந்த பயங்கரவாத செயலையும் ஆர் எஸ் எஸ் ஈடுபடலையாம். யாரு? நம்ம Pandey அவர்களுடைய முத்தான கருத்துக்களை தான் வாசிக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இதுவரை நடந்த பயங்கரவாத சம்பவங்கள்